நமக்கு தெரிஞ்சவங்க காட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பனங்கிழங்கு வளர்ந்து கிடக்குங்க. கொஞ்ச நாள் முன்னாடி பனம்பழம் எல்லாத்தையுமே கும்பலாக பொறுக்கி இந்த மாதிரி போட்டுருந்துருப்பாங்க போல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ கும்ப கும்பலாக நிறைய கிழங்கு முளைச்சு போயிருக்கு. அந்த பனங்கிழங்கு மண்ணுல இருந்து தோண்டி சுத்தம் பண்ணி வேக வச்சு சாப்பிட்ற வரைக்குமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. அதே மாதிரி இந்த பனங்கிழங்கு எல்லாத்தையுமே சிட்டி சைடில் ரொம்ப அதிகமான விலை கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் கிராமத்து சைடில் கொஞ்சம் எளிமையாக அது கிடைச்சிருங்க. அப்புறம் இந்த வீடியோ பார்க்குறவங்க யாருக்கெல்லாம் அந்த பனங்கிழங்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. கிட்டத்தட்ட அந்த ஒரே இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா கும்பலா ஒரு 1000 பனம்பழத்துக்கு மேலே போட்டு வச்சிருந்திருப்பாங்க போல. கிழங்கு எல்லாமே ரொம்ப நெருக்கமா இருந்தது. அந்த கிழங்கு இருந்த இடம் ஃபுல்லாவே ரொம்பவே காஞ்சு போயிருந்தது. கொஞ்சம் கூட ஈரமே இல்லைங்க. அப்புறம் மண்வெட்டி கடப்பாறை வச்சு மாத்தி மாத்தி அந்த இடத்துல மண்ணை தோண்டிட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த கிழங்கு பக்கத்துல இருக்க அந்த மண் எல்லாத்தையுமே ஒரு பக்கத்தை மட்டும் வெட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல இருக்க கிழங்கு எல்லாத்தையுமே எடுக்கிறது ரொம்பவே ஈஸியா போயிருங்க. அந்த இடத்துல கிழங்கு என்னமோ ரொம்ப அதிகமாக தாங்க இருந்துச்சு. கிழங்கு எந்த அளவுக்கு அதிகமா இருந்ததோ அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா எறும்பு அந்த இடத்துல நிறைய இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 1000 எறும்புக்கு மேல இருக்குங்க. அந்த இடத்துல என் கை கால் எல்லாத்தையுமே கடிச்சு வச்சிருச்சு. எறும்பு கிட்ட கடி வாங்கி அப்படி இப்படின்னு சொல்லி அந்த பனங்கிழங்கு கஷ்டப்பட்டு தோண்டி எடுத்தேன். அந்த இடம் ஃபுல்லாவே செம்மண்ணா இருந்ததுனால அந்த இடத்துல கிழங்கு எல்லாமே ரொம்ப சூப்பரா ஆழமா இறங்கி இருந்தது. அது மட்டும் இல்ல, இது சாப்பிட்றதுக்குமே நல்லா டேஸ்டாவே இருக்குங்க. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி அந்த கிழங்கோட பக்கவாட்டில் இருக்க அந்த மண் எல்லாமே தோண்டி எடுத்ததுக்கு அப்புறமா அந்த கிழங்கை பார்த்தீங்கன்னா அப்படியே லைனா அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்துக்கிட்டே இருக்கலாம். நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன் அந்த இடத்துல எக்கச்சக்கமான எறும்புகள் இருந்ததுன்னு சொல்லிட்டு. நீங்களே பாருங்க எவ்வளோ எறும்பு அந்த இடத்துல சுத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பனங்கிழங்கு அந்த இடத்துல எவ்வளோ நெருக்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்களேன். அந்த பனங்காய் எல்லாத்தையுமே இந்த மாதிரி கும்பலாக போட்டிருக்காங்க போல. பரவலாக போட்டிருந்தோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா லைனாக ஒன் பை ஒன்னாக இருக்கும். ஆனால் பனம்பழம் எல்லாத்தையுமே கும்பலாக போட்டதுனால அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே நெருக்கிக்கிட்டு கிழங்கு எல்லாமே ஒன்றுக்கு மேலே ஒன்று இறங்கியிருக்கு பாருங்களேன். நானும் அந்த இடத்துல எந்த அளவுக்கு கிழங்கு எல்லாமே நெருக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு அந்த மேலே இருந்த பணம் கொடுக்க எல்லாத்தையுமே எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் இன்னொரு பக்கம் இன்னொரு பயமும் இருக்குதுங்க. அந்த இடம்லாம் ரொம்ப நெரிச்சலாக இருந்ததுனால உள்ளார ஏதோ பூச்சி போட்டு இருக்குமோன்னு சொல்லிட்டு ரொம்ப பயமாக இருந்துச்சு. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் எடுத்துகிட்டு இருந்தேன்.
சும்மாலாம் சொல்லக்கூடாதுங்க, எக்கச்சக்கமான எறும்பு கை கால் எல்லாமே கடிச்சு வச்சிருச்சு. அப்படி எறும்புகிட்டலாம் கடி வாங்கி அந்த இடத்துல தேவையான அளவுக்கு கிழங்கு எல்லாத்தையுமே தோண்டி எடுத்துட்டேங்க. அப்புறம் அந்த கிழங்கு எல்லாத்தையுமே ஒரு பையில அப்படியே அள்ளி பேக் பண்ணிட்டு அப்படியே அங்கேருந்து அள்ளிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறமா அந்த பனங்கிழங்குல ஒரு சில தேவையில்லாத பகுதிகள் எல்லாமே இருக்கும். அது எல்லாத்தையுமே அப்படியே கொடுவால வச்சு அப்படியே வெட்டி சுத்தம் பண்ணிட்டு இருந்தாங்க.
அந்த பனங்கிழங்குல இருந்த ஒரு சில தேவையில்லாத பகுதி எல்லாத்தையுமே வெட்டி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் அதில் ஒன்று ரெண்டு மண் இருக்குங்க. அப்படியே அதை லைட்டாக அப்படியே தண்ணியில் போட்டு நல்லா அலசிக்கலாம். அப்புறம் அந்த கிழங்கு எல்லாத்தையுமே அப்படியே ஒரு குக்கரில் போட்டு அப்படியே அடுப்பில் வேக வச்சாச்சுங்க. அந்த பனங்கிழங்கு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா அந்த குக்கரை ஓப்பன் பண்ணக்குள்ள அப்படியே ஒரு ஸ்மெல் வந்தது பாருங்க, அப்படியே செம்மையா இருந்ததுங்க. அப்புறம் அந்த பனங்கிழங்கு வேக வச்சு அப்பயே சாப்பிட்றதை விட நைட்டு வேக வச்சு அப்படியே காலையில் எடுத்து சாப்பிட்டோம்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நம்மளால அவ்வளோ நேரம்லாம் வெயிட் பண்ண முடியாது. அந்த கிழங்கு வெந்த உடனே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பிளேட்ல எடுத்து போட்டு அப்படியே வெளியே எடுத்துட்டு ஓடியான்ட்டேன். அப்புறம் அந்த கிழங்குடைய மேல் பகுதியில் அப்படியே ஒரு நார் மாதிரி ஒன்று இருக்குங்க. அதை அப்படியே பிரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த கிழங்கை சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. அட, அந்த கிழங்குடைய நார் உரிக்கும் போது எனக்கு அப்படியே எச்சு ஊற ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அந்த கிழங்கை சாப்பிட்றப்ப ஒரு மாதிரி மாவு மாதிரி அப்படியே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த பனங்கிழங்கோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி வார்த்தையால சொன்னாலும் உங்களுக்கு புரியாது. நீங்கள் ஒரு டைம் இந்த கிழங்கை சாப்பிட்டு பாருங்க, அப்பதான் அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தானாவே தெரியும். கண்டிப்பாக அந்த பனங்கிழங்கை சாப்பிடாத ஆளே இருக்க முடியாது. யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க.